ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் லைவாக எடுத்த வீடியோ தாங்க இது. இது வந்து நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், ஒரு பிளேஸ்க்கு போயிருந்தேன். எனக்கு சில மன சங்கடத்துக்காக அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தால் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அந்த இடத்துல ஒரு கோவில் இருக்குங்க. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் வந்து ச ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை மூணு நாள் தான் இருக்கும். யாருக்காவது அந்த இடம் தெரியும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறத பொறுத்து தான் நான் எந்த இடத்துக்கு போனேங்கிறத உங்களுக்கு நான் பர்டிகுலராக சொல்லுவேன். இது வந்து எதுக்கு இந்த வீடியோ நான் எடுத்தேன்னா, இந்த வீடியோ எடுக்கும்போது ஆக்சுவலாக நான் அழுதுட்டேங்க. என் கூட வந்த சிஸ்டர் என்ன குரங்குக்கெல்லாம் போய் அழுகுறீங்கன்னாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு அது குரங்கு, என்னை பொறுத்தளவுக்கு இது ஒரு உயிர். அதை பாருங்கள், மடியில் வந்து தான் குழந்தைய அப்படியே பிடிச்சிக்கிட்டு அந்த சாப்பாட்டுக்காக ஒவ்வொரு இலையாக பிரித்து பிரித்து பார்க்குது. ஏன்னா மனிதர்களுக்கே அங்கே உணவு கிடைக்காது. ஏன்னா மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டரில் ஒரு ஃபாரஸ்ட்டில் இருக்குது அந்த கோயில். அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா குரங்குகள் நிறையா இருந்துச்சு. ஒரு இருபது நாய்க்கு பக்கம் இருந்துச்சு. டிஃபன் கடைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கடை தான் இருந்துச்சு. அதில் வந்து சாப்பாட்டுக்கு பாருங்கள், இந்த நாய் அப்படியே அந்த ஒவ்வொரு இலையாக பிரித்து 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 அப்படியே அந்த நாக்கால் நக்கிறப்ப எனக்கு அவ்வளோ கஷ்டம், அப்படி ஒரு அழுகை, என்னால் தாங்கவே முடியல. ஏதோ அந்த இடத்துல என்னோட நான் பெத்த புள்ள அந்த இடத்துல இருந்த மாதிரி நான் உணர்ந்தேன். அந்த மாதிரி இந்த மாதிரி கஷ்டம்லாம் நாங்களும் பட்டு வந்திருக்கிறோம். பட் இதை பார்க்கும்போது என்னோட கடந்த கால, என்னோட ஆரம்ப கால வாழ்க்கைக்கே கொண்டு போயிடுச்சு. அங்கே வந்து இருபது நாய்க்குட்டிகள் இருக்குது. இந்த மாதிரி குரங்குகள் நிறைய இருக்குது. குரங்குகள் கூட அது மலைப்பகுதிங்கிறதுனால ஏதாவது பழம் இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டு பொழைச்சிக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த நாயெல்லாம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுன்னு நான் அவங்கக்கிட்ட கேட்குறேன். அவங்க சொல்கிறாங்க, மறுபடியும் எங்களுக்கு இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் போனால் முந்நூறு வீடுகள் இருக்குது. அங்கே ஒரு சில நாய்கள் வரும், ஒரு சில நாய்கள் இங்கேயே தங்கிரும். அப்போ இந்த கோயில் எப்போ திறக்கிறாங்களோ அப்போ தான் இங்கே சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த கடவுள்கிட்ட தான் வேண்டிட்டு வந்தேன். கடவுளே, உன்னை நம்பி இருக்கிற இந்த வாயில்லா ஜீவன்களுக்கு தினமும் ஒரு வேளை உணவாவது எப்படியாவது ஏதோ ஒரு சூழ்நிலையில் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் என் கஷ்டத்தை வேண்டிக்கிறதுக்காக போனேன். எனக்கு மனசு சரியில்லைன்ட்டு போனேன். ஆனால் அங்கே உள்ள இந்த வாயில்லாத ஜீவன்களை பார்த்தோன்னா எனக்கு அப்படியே என் கண்ணில் ரத்தம் வராத ஒரு குறையா அவ்வளோ ஃபீல் பண்ணி அவ்வளோ வேதனைப்பட்டு அவ்வளோ அழுதுட்டு வந்தேன். அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம கஷ்டம்லாம் ஒரு கஷ்டமே இல்லை. நம்மளை விட நம்மளாவது ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்காகவும் போராடுறோம். ஆனால் இவங்க ஒரு வேளை சோத்துக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் மாறுவீங்க, யாராவது மாறுவீங்கன்ற நம்பிக்கையில் தான் இந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக மாறணுங்கிற நம்பிக்கையோடு தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். நேற்று பாருங்கள், என்னோட இன்னும் முன்னாடி வீடியோவில் பாருங்கள், ஒரு டாக்குக்கு ஒரு தே ஒரு மனிதனால் விஷம் வைக்கப்பட்டு இன்றைக்கி அது இறந்து போயிடுச்சு. அந்த மாதிரி தவறை யாரும் செய்யாதீங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஒன்றும் பெருசாலாம் செய்ய வேண்டாம். நீங்கள் வேண்டான்னு மிச்சமாக டிச்சிலையோ கழனிலே போடுறீங்கல்ல, அந்த சாப்பாடை இந்த மாதிரி வாயில்லாத ஜீவன்களுக்கு உங்கள் வீடு மொட்டை மாடியில் கொண்டு போய் வச்சிங்கன்னா காக்காவுக்கு, குருவிக்கு, இந்த மாதிரி பறவைகளுக்கு பயன்படும். இந்த மாதிரி குரங்குகள், இந்த மாதிரி இவங்களுக்கு பயன்படும். ஓகே, நன்றி. இந்த இடம் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.